திருவண்ணாமலையில நில சரிவும் அங்க ஆனது. எதிர்பாரா நேரத்தில் ஏழு உயிரும் அங்க போனது. ஒரு குடும்பமே செதஞ்சு போச்சுடா, என் உடம்பே சிலுக்குதுடா. அந்த நொடியையும் நினைச்சு பாக்குறேன், என் மூச்சே அடங்குதுடா. கடவுளுக்கும் கண்ணே இல்ல, ஏழு உயிர் போனது மண்ணுக்குள்ள. தினந்தோறும் கதறலுதான். கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி வெள்ளத்தில் ஊரே முழுகுதுங்க. பாதிக்கப்பட்ட இடத்துக்கு சென்று முடிஞ்ச உதவிய செஞ்சிடுங்க. என்னதான் கடலூர், விழுப்புரம், பாண்டியில மழை வெள்ளமாக வந்தாலும் அதிக பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில தான். மலை சரிவால் ஒரு குடும்பமே உயிரிழந்துச்சு. அந்த குடும்பத்துக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணுங்க. தயவுசெய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.